அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடியதாகவும் இன்னும் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் இருந்த பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அஹமது அப்படிங்கிற நபிமொழி தொகுப்பில் பதியப்பட்டிருக்கு. அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தங்களுடைய நபி தோழர்கள்ட்ட பிரார்த்தனையோட ஆரம்பத்தில் ஓதக்கூடிய ஒரு துவாவை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது அந்த துவாவை நம் யாரெல்லாம் தன்னுடைய பிரார்த்தனையோட ஆரம்பத்தில் சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அதை நிச்சயமாக அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் இன்னும் அதை மறுக்க மாட்டான் அப்படின்னும் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அது என்ன துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீயே தூய்மையானவன், நிச்சயமாக அநியாயக்காரர்களுள் ஒருவனாக ஆகிவிட்டேன் அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருந்த சமயத்தில் அல்லாஹ்விடத்தில் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன் அப்படிங்கிற இந்த ஒரு பிரார்த்தனையை தான் ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நாமளும் அதிகமாக ஓதக்கூடியவங்களாகவும் இன்னும் அதன் மூலியமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளில் இந்த துவாவின் மூலியமாக அல்லாஹு தாலா உதவக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.